அப்பா. சப்பாடி, வாங்கோ வாங்கோ வாங்கோ. 3 நிமிஷம் ஆயிட்டு இன்னைக்கு.
மாதவன் பழனி வணக்கம், வாங்க ப்ரோ. நலமா? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நான் ஒரு பாடகரா? அப்படிங்களா? ஓகே, ரொம்ப சந்தோஷம். ஆந்தக்குடி இளையராஜாவா? புரியலையே. ஆந்தக்குடி இளையராஜா உங்க பேரா? உங்க ஊரா ஆந்தக்குடி? நான் பேசுறது கேக்குதா உங்களுக்கு? அத்த மக உன்னை நினைச்சா அழகு கவிதை ஒன்று படிச்சேன், அத்தனையும் மறந்து விட்டேன் அழகியே உன்னை பார்த்ததுமே. குயிலு கத்தும் தோப்புக்குள்ளே குறுகுறுன்னு பார்க்கையில் சாங் புகழ். டேன் அடியே உன்னை பார்த்ததும் குயிலு சத்தம் தோப்புக்குள்ளே குறுகுறுன்னு பார்க்கையில் சாங் புகழ். Okay okay, வாங்க ப்ரோ, வணக்கம். நல்லா இருக்கீங்களா கார்த்தி ப்ரோ? ரொம்ப நாள் கழிச்சு நம்மளோட புது சேனலுக்கு வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டாச்சு ப்ரோ. லைக் போட்டிங்களா? Thank you bro. அப்புறம் எப்படி ஹெல்த்லாம் நல்லா இருக்கா? ரொம்ப சந்தோஷம். வாங்க, மறுபடியும் வந்து முதல்லேருந்து வரேன். என்னெல்லாம் ஓவர்டேக் பண்ணி போயிட்டீங்க நீங்கள். கிட்டத்தட்ட ஒரு 7000 சப்ஸ்கிரைபர் வச்சு இந்த சேனலை மூடிட்டு பைத்தியம் மாதிரி திருப்பி முதல்லேருந்து ஆரம்பிச்சிருக்கேன். வேலையாக இருக்கேன், அடுத்த நேரலை வருகிறேன். Okay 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 Karthi bro, வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்க, ஃப்ரீயாக இருக்கும்போது வந்து சப்போர்ட் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உடம்பு பரவாயில்லைங்களா? சரி, ஓகே, ஓகே, ஓகே. நான் பேசுகிறேன் அப்புறமா உங்ககிட்ட. நீங்கள் எப்போ ஃப்ரீன்னு எனக்கு மெசேஜ் போடுங்க. எந்த நம்பர் யூஸ் பண்ணுறீங்கன்னு தெரியல. எனக்கு மெசேஜ் போடுங்க. நான் அப்புறம் பேசுகிறேன் உங்ககிட்ட. Okay, okay, okay bro. Okay, okay, okay. ஒன்றும் பிரச்சனை இல்லை. போயிட்டு வாங்க ப்ரோ. ஒர்க் இருந்தால் பாருங்கள், ஒர்க்கு தான் முக்கியம். மாதவன் தமிழ் இருக்கீங்களா? 3 பேர் பார்க்குறாங்க. யாருன்னு தெரியல.
கொஞ்சம் கொஞ்சமாக தான் போகிறோம் போல இருக்கு. ஃபஸ்ட்டு live டைமை வந்து செட் பண்ணணும். கமெண்ட் வரலைன்னா தூக்கம் வரும். ஒரு 10 நிமிஷம் பார்க்கலாம். தூக்கம் வருது எனக்கு. சரி, ஓகே, ரைட், பார்ப்போம். யாருமே இல்லை. நான் அப்புறமா மதியானம் ஒரு 12 மணிக்கு வரேன்.